ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day twenty எயிட்டோட Bigg Boss promo three தாங்க பார்க்க பார்க்க போகிறோம். அதில் வைல்ட் கார்டு என்ட்ரி வந்துட்டு வந்திருக்காங்கங்க. முதல்ல பிரஜனும் சாண்ட்ராவும் பார்த்தோம். அடுத்ததாக நம்மளோட அமித் பார்கவும் திவ்யா கணேசனும் தான் வந்திருக்காங்க. Amit Bhargav straight to the point சூப்பராக சொல்கிறாரு. கனியை பார்த்துட்டு உங்களை பார்க்கும்போது எனக்கு அரசியல்வாதியை பார்க்குற மாதிரி இருக்குது. அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்காக என்னெல்லாமோ செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது அது பண்ணுறதுனால. அதே மாதிரி தான் உங்களை இது பண்ணுறவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி சூப்பராக கனியை நோஸ்கட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வினோத் வந்துட்டு நீங்கள் அவரை வந்து தரைக்குறைவாக பேசுகிறீங்க, அவர் உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஆனால் எங்கேயோ உட்காந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க, பின்னாடி எங்கேயோ உட்காந்து பாட்டு பாடி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம திவாகருக்கு அடுத்தவங்களோட இதுவும் வந்துட்டு டீக்ரேட் பண்ணி அவங்க வந் அவங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி டிகிரேட் பண்ணி நம்ம பண்ண தேவையில்லையே, உங்களோட தகுதியை நீங்கள் உயர்த்திக்குங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே எல்லாரும் மூஞ்சும் வாடி போயிருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு குத்து குத்திடுறாரு வியானாவையும் சேர்த்து. நீங்கள் எது சொன்னாலும் போய் கோச்சிட்டு போய் உட்காந்துக்கிறீங்க, அழுதுகிட்டு போய் உட்காந்துக்கிறீங்க. அதில் வந்துட்டு இல்லை இல்லை நான் பிரவீன் சொல்லும் போதெல்லாம் அழவே இல்லையே அப்படின்னு வியானா சொல்கிறாங்க. ஐயோ இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ், நான் பார்த்ததை தான் சொல்கிறேன் வியானா, நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் விருப்பம் அப்படின்னு ஸ்ட்ரைட் டு the பாயிண்ட்டாக அமித் சொல்கிறாரு. இதே ஃபயர் எபிசோட்லேயும் ஃபுல்லாக வந்துட்டு இதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா செம சூப்பராக இருக்கும். பிக் பாஸ் செம டிஆர்பி போகும்னு என்னோட கணிப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது எபிசோடில். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.